Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியன். கடந்த காணொளியில் பாரதி என்னும் பக்தன் அப்படிங்கிற இந்த தொடரில் இளசை உருபா உருபகுது அப்படிங்கிற பாரதியாருடைய அரிய பக்தி படைப்பை ஒவ்வொன்றாக நாம் வந்து ரசிச்சுக்கிட்டு வரோம். இப்போ அந்த வரிசையில் நான்காவது பாடலை நாம் பார்க்கலாம். அந்த நான்காவது பாடல் ரொம்ப அழகான ஒரு பாடல். அந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னா, பொருளாளர் ஈய ஏற்போர் இல் இளசை அருளாளர் ஈசர் அடியே தெருள் சேர் தமனாம் மறையவன் மேல் தன் பாசம் இட்ட சமனாவி வாங்கும் பாசம். இதில் ஒரு புராண கதையும் ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் ஓரளவுக்கு அதை யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் இரண்டு வரியில் ஒரு முக்கியமான விஷயம் வருது. பொருளாளர் ஈய ஏற்போரில் இளசை. இந்த எட்டயபுரம் எப்பேற்பட்ட வந்து நகரம் தெரியுமா? நிறைய பொருளாளர்கள், நிறைய செல்வந்தர்கள் இருக்காங்க. அவங்க நினச்சா நிறைய வாரி வழங்கலாம். ஆனால் அவங்க கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா யாருக்கும் பொருள் தேவையே இல்லை. அதாவது இறந்து, அதாவது பிச்சை எடுத்து, அதாவது பொருள் உதவி கேட்டு இருக்கிறவங்க யாருமே எட்டயபுரத்தில் இல்லையாம். யாராவது இல்லை அப்படின்னு வந்தால் தானே இந்தா இருக்கு என்கிட்ட எடுத்துக்கோ அப்படின்னு செல்வந்தர்கள் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தேவையே அந்த ஊரில் மக்களுக்கு ஏற்படலை. ஏன்? ஏன்னா எல்லா மக்களுக்கும் போதிய அளவிலான செல்வம் இருந்ததுதான், பணம் இருந்தது. அதனால் ஏற்போர் இல் இளசை, ஏற்போரில் இளசைக்கு முன்னாடி பாரதியார் என்ன எழுதுறாரு? பொருளாளர் ஈய ஏற்போர் இல் இளசை. இது வந்து தன்னுடைய ஊர் பெருமையை திரும்ப திரும்ப பாரதி பதிவு செய்கிறார். அடுத்து எட்டிசனுக்கு வந்துட்டார். இந்த ஊரில் வாழக்கூடிய அருளாளர் யாரு? நம்ம எட்டீசன் தான். அவருடைய திருப்பாதங்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் ஒரு புராண கதையை கொஞ்சம் நினைவுபடுத்தி பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. தெருள் சேர் தமனாம் மறையவன் மேல் தன் பாசம் இட்ட சமனாவி வாங்கும் பாசம். இந்த திருவடிகள் இருக்குல்ல, அது என்ன செய்தது தெரியுமா? மார்க்கண்டேயன் அப்படின்னு ஒரு பக்தன் இருந்தான். தெருள் சேர், சின்ன வயசுலேயே பேரறிவு அந்த மார்க்கண்டேயனுக்கு. சிவபெருமான் மீது அவ்வளவு பக்தி.
அந்த கதையை இங்கே சொல்கிறார். தெருள் சேர் தமனாம். தமன் அப்படின்னா தன்னுடைய உறவினர், ஒரு ஆண் உறவினர் அப்படின்னு பொருள். இந்த இடத்துல அது மார்க்கண்டேயனை குறிக்குது. மார்க்கண்டேயன் யாரு? சிவபெருமானுக்கு கிட்டத்தட்ட ஒரு மகன் மாதிரி, இரத்த உறவு மாதிரி. தமன் அப்படின்னா தம் அவன், தம் அடியவன் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. எதனால? பதினாறு வயதில் மார்க்கண்டேயனுடைய காலம் முடிவடைஞ்சிரும், அதுதான் விதி. அதனால் யமன் கரெக்டாக பதினாறு வயது மார்க்கண்டேயனுக்கு நிறைவாகும்போது வந்துட்டார். ஆனால் மார்க்கண்டேயனுக்கு இருந்த அந்த பக்தி காரணமாக சிவபெருமான் என்ன செஞ்சார்? யமனை வந்து தடுத்து நிறுத்திட்டார். யமன் வந்து பாசக்கயிறை வீசி நம்மளை கொண்டு போவான் அப்படின்னு நாம் படிக்கிறோம். அந்த யமன் மேலேயே பாசக்கயிறை வீசிய திருவடி எது? சிவபெருமானுடைய அந்த சிறந்த அடி. அது மார்க்கண்டேயனை காப்பாற்றியது இல்லையா? அதைத்தான் இந்த பாடலில் பாரதியார் அழகாக சொல்கிறார். தெருள் சேர், தெருள்னா தெளிவு, தெளிந்த ஞானம். தெளிந்த ஞானம் இருக்கிற என்னுடைய அடியவன், அவனுக்கு எந்த தீங்கும் வர நான் விடமாட்டேன், யமனே வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு சொல்கிறார். தெருள் சேர் தமனாம் மறையவன் மேல், மறையவன்னா வேதங்களை ஓதக்கூடிய அந்தணர் குலத்தில் வந்த மார்க்கண்டேயன். அவனை யமன் வந்து கவர்ந்து கொண்டு போக வரும்போது யமனுடைய பாசக்கயிறுக்கே பாசக்கயிறு வீசிய பாசமான திருவடிகள் எது? சிவபெருமானுடைய திருவடிகள். இந்த கதையை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்? சமன் அப்படின்னா யமன், ஒரு முக்கியமான சொல். இந்த நான்கு பாடல்களில் பாரதியாருடைய மொழி புலமையையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இதெல்லாம் உண்மையிலேயே பாரதியார் எழுதிய பாடல் தானா அப்படின்னு. அவர் வந்து ரொம்ப எளிமையாக எழுதுவாரே, படித்த உடனே அது புரியுமே, அவர் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் தெரிஞ்சு வைத்து கொண்டிருந்தாரா அப்படின்னு உங்களுக்கு தோன்றலாம். தொடக்க காலத்தில் பாரதியார் வந்து நல்ல பண்டித நடையில் தான் பாடல்கள் எழுதிட்டு இருந்தார். அவருக்கு அந்த அளவுக்கு ஆழ்ந்த ஒரு வாசிப்பு பயிற்சி இருந்தது. பழந்தமிழ் இலக்கியங்கள்லேயும் சரி, இலக்கணத்துலேயும் சரி, அவர் வந்து புதுமை விரும்பியாக மாறி எளிமையான வார்த்தைகளை வந்து வச்சு பாடல்கள் எழுதினதெல்லாம் அப்புறம்தான். இந்த படைப்பில் அவருடைய தமிழ் புலமையை வந்து நீங்கள் தனியாகவே ரசிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு விஷயங்கள் இருக்குது. இந்த மார்க்கண்டேயன் கதையை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம்? மார்க்கண்டேயன் அப்படின்னா எப்போதுமே இளமையாக இருப்பவர் அப்படின்னு இப்போ ஆயிடுச்சு. பதினாறு வயசில் அப்படியே நின்றுட்டான் மார்க்கண்டேயன், அவனுக்கு வயசே ஆகலை அப்படின்னு நாம் இந்த புராண கதையை புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் அப்படி அதை புரிஞ்சிக்காம இறைவன் நினைச்சா, நீங்கள் உண்மையான பக்தியோடு அவனை வழிபட்டா காலம் அப்படிங்கிற தத்துவத்தையே உங்களால் கடந்து போக முடியும். காலம் அப்படிங்கிறது சைவ சித்தாந்தத்தில் மிகப்பெரிய ஒரு தத்துவம். அந்த காலத்தை உண்டாக்கியவன் இறைவன் தான். அந்த காலத்துக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு உங்களால் போக முடியும். காலமற்றவராக இறைவனாகவே நீங்கள் ஆக முடியும். உங்களுக்கு அந்த பக்தி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பக்தி இருந்ததுன்னா அது உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். எது கிடைக்கிறதுக்கு? முக்தி கிடைக்கிறதுக்கு. பக்தியும் சக்தியும் சேர்ந்து உங்களுக்கு முக்தியை தரும். அது எதால சாத்தியம்? இறைவனுடைய அருளால். அந்த அருளினுடைய அடையாள சின்னம் எது? இறைவனுடைய அந்த திருவடிகள் தான். இப்போ அடுத்த பாடலில் பாரதியார் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சங்கம் தவழ் கழனி தன் இளசை நன்னகரில் எங்கள் சிவனார் எழில் பதமே துங்கமிகும் வேத முடியின் மிசையே விளங்குரு நற்சோதி என நெஞ்சே துதி. சங்கம் தவழ் கழனி, கழனினா வயல்வெளி, விவசாய நிலங்கள். எட்டயபுரம் வந்து ரொம்ப செழிப்பான ஒரு பூமி. நிறைய நிலங்கள் அங்கே இருந்தது. விவசாயம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. அதோடைய அடையாளம் தான் இங்கே பாரதியார் சொல்கிறார். நீர்வளம் எங்கே நிறையா இருக்கும், ஏன்னா தாமிரபரணி ஓடக்கூடிய ஒரு பகுதி இல்லையா அது. அதனால் அங்கே வந்து பயிர் தொழில் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. பயிர்களில் தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து ஒரு செழிப்புக்கான அடையாளம். எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னா சங்குகளே வந்து நிரம்பி இருக்கின்ற அளவுக்கு தண் இளசை, அதாவது குளிர்ந்த இளசை அப்படின்னா எப்போதும் அங்கே வந்து சீதோஷ்ண நிலை வந்து குளிரும்படி இருக்குமா என்று பொருள் கொள்ளக்கூடாது. சீதோஷ்ண நிலை வந்து எப்போதும் அப்படியே குளிர்ச்சியாக இருக்குமா அப்படின்னு பொருள் கொள்ளக்கூடாது. அந்த ஊரில் நிறைய மரங்கள், நிறைய தாவரங்கள், எங்கே பார்த்தாலும் பசுமை. அதனால நிழல் எப்போதுமே அந்த ஊரில் உண்டு. அந்த நிழல் வந்து நமக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். நம்மை வந்து எந்த உடல் உபாதையும் நெருங்க விடாமல் பாதுகாக்கும். உடல் நலம், மனநலம் எல்லாவற்றுக்குமே அங்கே இயற்கை வந்து காரணமாக இருந்தது. அதுதான் இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. சங்கம் தவழ் கழனி தன் இளசை நன்னகரில் இருக்கார் இல்லையா எங்களுடைய தெய்வம் எட்டீசன், அவருடைய அழகான அந்த திருவடிகள் இருக்கே, அதற்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. துங்கம் மிகும் வேத முடியின், மிக உயர்ந்த வேதங்கள், நான்கு வேதங்கள் இருக்கு இல்லையா, அந்த நான்கு வேதங்களுடைய சாரம் எது?
நான்கு வேதங்களையும் பிழிஞ்சா நமக்கு சாராக எது கிடைக்கும்? சிவபெருமான் தான் கிடைப்பார். அவருடைய அருள் தான் நமக்கு சாராக கிடைக்கும். அதை தான் இங்கே பாரதியார் சொல்கிறார். துங்கமிகும், ரொம்ப புனிதமான, எல்லோரும் வணங்கக்கூடிய அந்த வேதங்களுடைய முடி அப்படின்னா உச்சியில் அங்கே என்ன இருக்கிறது? இறைவன் இருக்கிறான். வேதங்கள் தேடி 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 ஓடி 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 இறைவனை பாடிக்கிட்டே இருக்கும். அதற்கு எல்லையே கிடையாது. இறைவனுக்கு எல்லை உண்டா? ஒரு வரையறைக்குள்ளே அவனை நிறுத்த முடியுமா? சிறப்பு மிகுந்த வேதங்களால் கூட அதை முடியல. துங்கமிகும், துங்கம்னா உயர்ந்தன்னு பொருள். துங்கமிகும் வேத முடியின் மிசையே, அதாவது அந்த முடியின் மேலே, முடினா உச்சின்னு அர்த்தம், அதாவது பீக். விளங்குரு நற்சோதி என. இங்கே இறைவனுடைய வடிவத்தை பாரதியார் சொல்றார். சிவபெருமானுடைய உண்மையான வடிவம் எது? அவர் வந்து முழுக்க முழுக்க ஒளி வடிவமானவர், ஜோதி வடிவமானவர். எல்லையில்லாத ஒரு ஒளி வெள்ளம் போல இருப்பான் இறைவன். அதுதான் இறுதி நிலை, முடிந்த முடிவான நிலை. அதை வந்து வேதங்கள் சொல்லுது. ஒரு ஜோதி போல இந்த வேதங்களுடைய தலைமையில இறைவன் இருக்கிறான். அந்த பரம்பொருளை என்னுடைய மனசே நீ எப்போதும் வணங்கிக் கொண்டே இரு அப்படின்னு பாரதியார் சொல்றார். ஜோதி என நெஞ்சே துதி. ஜோதி என்று எங்கெல்லாம் வருகிறதோ அது இறைவனோட சம்பந்தப்பட்டதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒளி அப்படின்னு பொதுவாக சொல்றதில்ல. ஜோதி என்பது தான் ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த ஒளி. அது பெரும்பாலும் இறைவனுக்கு தான் நம்ம சொல்லுவோம். அதைத்தான் இங்கே பாரதியார் பொருத்தமான முறையில் பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லணும். துங்கமிகும் வேதமுடியின் மிசையே விளங்குருணர் சோதி என. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வேதாந்தத்தினுடைய முடிந்த முடிவு சிவபெருமான் என்கின்ற அந்த பரம்பொருள் தான். அவனுடைய திருவடிகளுக்கு அந்த சிறப்பும் உண்டு, அதையும் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு இந்த பாடலில் பாரதி சொல்கிறாரு. அடுத்தடுத்த பாடல்களில் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு இருக்கும். ஐந்து பாடல்கள் பார்த்துட்டோம், பாதி தாண்டிட்டோம். மீதி பாடல்களில் இந்த பாதங்களை பற்றி அப்படி என்ன பாரதியார் சொல்ல போகிறாரு, அப்படி என்ன பாரதியார் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.